நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மே மாதம் வெள்ளிக்கிழமை 2/5/2025, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 19ஆம் நாள். இன்று நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று அதிகாலை சூரிய உதயம் 5:57 கரணன் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று மாலை 3:16 வரை பஞ்சமி, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் இன்று மாலை 6:40 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். நாமயோகம் இன்று காலை 10:36 வரை சுகர்மம், பின்பு திருத்தி. கரணம் இன்று அதிகாலை 4:03 வரை பவம், பின்பு மாலை 3:16 வரை பாலவம், பின்பு கௌலவம். அமிர்தாத யோகம் இன்று அதிகாலை 5:56 வரை மரணயோகம், பின்பு சித்த யோகம். இன்று சந்திராசிரமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை 6:40 வரை அனுஷம், பின்பு கேட்டை. இன்றைய பண்டிகைகள்: திருவள்ளூர் ஸ்ரீ வீரராகவர் உற்சவம் ஆரம்பம், சிம்ம வாகனத்தில் பவனி. சீர்காழி ஸ்ரீ சிவபெருமான் திருமுலைப்பால் காட்சி. சங்கர நயினார் கோவில் ஸ்ரீ சிவபெருமான் தந்த பல்லக்கில் பவனி வரும் காட்சி. இன்று மகாலட்சுமியை வழிபட மனதிற்கு மகிழ்ச்சி தரும். இன்றைய விரதாதி விசேஷங்கள். இன்று ஸ்ரீமத் சங்கர ஜெயந்தி. இன்றைய நாளின் சிறப்புகள்: மந்திரம் ஜெபிக்க உகந்த நாள், தானியத்தை களஞ்சியில் சேர்ப்பதற்கு நல்ல நாள், உழவு மாடுகளை வாங்குவதற்கு ஏற்ற நாள், கிணறு வெட்டுவதற்கு சாதகமான நாள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் நல்ல பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருப்பார்கள். மற்றவர்கள் தன் வசப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். கணவன் அல்லது மனைவியின் அளவற்ற அன்பிலும் பாசத்திலும் மூழ்கி திளைப்பவர்கள். கலைகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மற்றவர்களை கவரும் இயல்புடையவர்கள். வாகனங்கள் உடையவர்கள். உயர்ந்த காரியங்களை செய்பவராய் இருப்பார்கள். இவர்கள் தன்னுடைய பேச்சு திறமையினால் மற்றவர்களை தன்வயப்படுத்தும் திறமை கொண்டவர்கள். இவர்கள் சொல்வதை கேட்காதவர்களை இவர்கள் புறக்கணித்து விடுவார்கள். எந்த வேலையும் சிரமம் இல்லாமல் மற்றவர்களின் துணையுடன் பூர்த்தி செய்வார்கள். இவர்கள் அழகாக பேசுவார்கள். முகஸ்துதிக்கு மயங்குவார்கள். செயல்திறன் மிக்கவர்கள். இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். செடிகளுக்கும் மரங்களுக்கும் தண்ணீர் விடுவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு நன்மை செய்யவே பிறந்தவர்கள் போல் சிலர் உங்களை தேடி வந்து உதவுவார்கள். அவர்களால் மன மகிழ்ச்சி அடையும். புதிய முயற்சியில் வெற்றி பெறுவீர்கள் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம்.
மேஷராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு மறைமுகமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். சுபகாரியம் சார்ந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீர்கள். சிறுதூர பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். வியாபாரத்தில் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகளால் ஆதாயம் அடைவீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலமான சூழ்நிலை அமையும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். வியாபார தொடர்பான வியோகங்களை புரிந்து செயல்படுவீர்கள். பேச்சு வன்மையால் காரிய அனுகூலம் உண்டாகும். உத்தியோக பணியில் துரிதம் ஏற்படும். புதிய விஷயங்களில் ஆர்வம் உண்டாகும். வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். மிருகசிரச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் அனுகூலமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அலுவலகத்தில் சிறு சிறு விமர்சனங்கள் தோன்றி மறையும். நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். விருப்பமான சில பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. அரசு தொடர்பான காரியங்களில் விழிப்புணர்வு வேண்டும். புதுவிதமான இடங்களுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அமையும். பணிவுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களின் வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் விழிப்புணர்வுடன் செயல்படவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். அவசர முடிவுகளை தவிர்க்கவும். குழந்தைகள் பொறுப்பறிந்து செயல்படுவார்கள். வியாபாரம் தொடர்பான முதலீடுகளில் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். சக ஊழியர்களின் விவாதங்களை தவிர்க்கவும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். எதிர்மறையான சிந்தனைகள் அவ்வப்போது தோன்றி மறையும். சக ஊழியர்களிடத்தில் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அலுவலகத்தில் பொறுப்பறிந்து செயல்படவும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் ஆலோசனை பெற்று முடிவெடுக்கவும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உயர் அதிகாரிகள் இடத்தில் முக்கியத்துவம் ஏற்படும். எதிர்பாராத சிலரின் சந்திப்பு உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். சமூக பணியில் மேன்மையான சூழ்நிலை அமையும். வெளியூர் பயணங்களால் அசதி உண்டாகும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதில் இருந்த கவலைகள் விலகும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மேன்மையான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். வியாபார நிமித்தமான முதலீடுகள் அதிகரிக்கும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படும். மாறுபட்ட அணுகுமுறையால் இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் உண்டாகும். பெற்றோர்கள் உதவியாக இருப்பார்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த குழப்பங்கள் விலகும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் முன்னேற்றமான சூழ்நிலை அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் அடர் நீலம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் சிந்தித்து செயல்பட வேண்டும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் தேடி வரும். திடீர் வரவுகளால் கையிருப்பு அதிகரிக்கும். அடமான பொருட்கள் பற்றி எண்ணங்கள் மேம்படும். விதண்டாவாத பேச்சுக்களை குறைத்துக் கொள்ளவும். நேர்மைக்கான மதிப்பு அதிகரிக்கும். வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். மனதிலிருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களின் பழக்க வழக்கங்களில் சில மாற்றம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். எதிர்பாராத சில பயணங்கள் மூலம் அலைச்சல்கள் அதிகரிக்கும். நீண்ட கால கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். வியாபார பணிகளில் கவனம் வேண்டும். கவனக்குறைவால் சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வரவுகளில் இழுபறியான சூழ்நிலை நிலவும். செலவுகளுக்கு ஏற்ற வரவு உண்டாகும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் இழுபறியான தனவரவுகள் கிடைக்க பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். உறவினர்களின் வழியில் புரிதல் மேம்படும். வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் சாதகமாக அமையும். ஆன்மீக பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். உயர்கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை குறையும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன் கிடைக்கப் பெறுவீர்கள். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் ஒத்துழைப்பாக செயல்படுவார்கள். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் உத்தியோகம் தொடர்பான பணியில் இருந்த நெருக்கடிகள் குறையும். சுபகாரியம் தொடர்பான முயற்சியில் முன்னேற்றம் உண்டாகும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். கூட்டு வியாபாரம் சார்ந்த பணிகளில் நிதானத்துடன் செயல்படவும். மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும். உடல் நலனில் மேன்மையான சூழ்நிலை உண்டாகும். சிக்கலான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்கள் உதவியாக இருப்பார்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் மனதிலிருந்த கவலைகள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் இளநீலம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் உயர் பொறுப்பில் இருப்பவர்களுக்கு அறிமுகம் கிடைக்கும். புதுவிதமான இலக்குகள் ஏற்படும். வியாபார நிமித்தமான பயணங்கள் கைகூடும். பொருளாதாரத்தில் ஏற்றிறக்கமான சூழ்நிலை அமையும். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். தந்தை வழியில் ஒத்துழைப்பு மேம்படும். எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் சாதகமாக அமையும். நட்பு வட்டம் விரிவடையும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்களின் உதவி கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் உறவினர்களின் வருகையால் உற்சாகமாக காணப்படுவீர்கள். கடன் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுக்குள் வரும். பயணம் சார்ந்த எண்ணங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான எண்ணங்கள் குறையும். சொத்து வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். உடல் நலனில் மேன்மையான சூழ்நிலை உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து உற்சாகமான செய்தி கிடைக்க பெறுவீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோரின் ஆலோசனை மனதிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.